ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிபாளையம் சட்டமன்ற தொகுதி நம்பியூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கெட்டிச்செவியூர் ஊராட்சியில் கோபி சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் சந்தை வளாகம் திறக்கப்பட்டது. மக்கள் பயன்பாட்டிற்காகவும் விவசாய விளைபொருட்களை விற்பனை செய்வதற்கு ஏதுவாகவும் நமது சாதனை செம்மல் முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள் திறந்து வைத்தார். மேலும் கெட்டிச்செவியூர் அரசு மேல்நிலைப்பள்ளியில் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு முதல் 3 மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவர்களுக்கு கௌரவிக்கும் விதமாக சாதனை செம்மல் அவர்கள் கேடயம் மற்றும் நினைவு பரிசினை வழங்கினார். மேலும் மாணவ மாணவிகள் பயன்பாட்டிற்காக நாற்காலிகள், மேஜைகள் வழங்கப்பட்டது. விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் நம்பியூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் தம்பி என்கிற சுப்பிரமணியம் அவர்களும், தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் மணி ஈஸ்வரமூர்த்தி அவர்களும், பேரூர் கழக செயலாளர்கள், தலைவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், உறுப்பினர்கள், கழக தொண்டர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
உடன் கேடயமும் வழங்கப்படுகிறது. இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் பொன்னாடை அமைத்து ஊக்கத்தொகையும் கேடயமும் வழங்குகிறார்கள். கேடயமும் வழங்குகிறார்கள். நிகழ்ச்சியில் அடுத்ததாக பலத்த கரவொலி எழுப்பி கேடயமும் அளிக்கிறார்கள். கைத்தட்டலாமே, கைத்தட்டலாமே. நர்மதிக்கு மாண்புமிகு ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து மூன்றாவது ஊக்கத்தொகை 1000 ரூபாயும் அன்பளிப்பாக அளிக்கப்படுகிறது. ரூபாயும் அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. கைத்தட்டல். அவர்கள் கைத்தட்டல்களோடு மாணவிகளை நாம் ஊக்குவிப்போம். 100 மதிப்பெண் பெற்றெடுத்த மாணவனுக்கு மாண்புமிகு ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து
இங்கே படிக்கின்ற ஒரு மாணவி நீட் தேர்விலே மருத்துவராக வரும் வரலாறு இந்த பள்ளியிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று காண்கிற போது உண்மையிலேயே ஆசிரியர் பெருமக்களை மனதார நெஞ்சார நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கனவை நிறைவேற்றியதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நான் இது குறிப்பிடுவதற்கு காரணம், இந்த பகுதியில் இருக்கிற மாணவருடைய எதிர்காலத்தை மனதிலே கொண்டுதான் அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி 50,000 ரூபாயில் இருக்கை வசதிகள் வேண்டும் என்று கேட்டார்கள். அந்த மாணவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல மாதிரி பள்ளியிலே, மேல்நிலைப் பள்ளியிலே படிக்கிற மாணவர்களுக்காக 56 லட்சம் ரூபாயிலே L&T மூலமாக இங்கே கட்டிடங்கள் கட்டப்பட்டு பொலிவோடு இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறது.
அங்கே ஆசிரியர் பற்றாக்குறை என்ற முறையிலே தான் மாணவர் எண்ணிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது என்ற நிலையை நாங்கள் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்னாலே ஆசிரியர் பற்றாக்குறை ஏற்படுகிற போது பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக ஆசிரியரை நியமித்து அதன் மூலமாக கற்றுத்தருகிற நிலை அன்றைக்கு இருந்திருக்கிறது என்பதை நீங்கள் கண்டிருக்கக்கூடும். ஆக இந்த பள்ளியை பொறுத்தவரையிலும் இன்று சட்டமன்ற நிதியிலிருந்து இங்கே வாரச்சந்தை இருக்கிறது. அதற்காக 10 லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக கட்டிடங்கள் அமைக்கப்பட்டு இப்போது திறக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கெட்டிச்செவியூர் மாதிரி மேல்நிலைப் பள்ளிக்காக கட்டிடங்கள் 2 கோடி 7 லட்சம் ரூபாய் செலவில் முடிக்கப்பட்டு அன்றைய தினம் இங்கே திறக்கப்பட்டிருக்கிறது எங்கள் ஆட்சி காலத்தில் என்பதை நான் நினைவூட்ட விரும்புகிறேன். அதேபோல கெட்டிச்செவியூர் ஊராட்சி மன்றத்தை பொறுத்தவரையும் கூடுதலாக 267 தெருவிளக்கள் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்காக 21 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. விரைந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒப்புதல் பெற்றவுடனேயே அனைத்து இடங்களிலும் வீதி விளக்குகள் உருவாக்கி தரப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல இங்கே இருக்கின்ற ஆலயங்கள் பல ஆண்டு காலமாக விளக்கே எரியாமல் இருந்திருக்கிற ஆலயத்திற்கு 33 ஆலயங்களுக்கு 4,60,000 ரூபாய் செலவில் இன்றைக்கு ஆலயங்களுக்கு ஒளி விளக்கு ஏற்றப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல கெட்டிச்செவியூரை பொறுத்தவரையிலும் 108 ஆம்புலன்ஸ் இங்கே அவசர சிகிச்சைக்காக இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். படிக்கின்ற மாணவர்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். உங்கள் எதிர்காலம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் சிறந்த கல்வியை பெறுகிற போதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, உங்கள் இல்லங்களிலும் மகிழ்ச்சி பெறும், ஆசிரியருக்கு பெருமை கிடைக்கும், நாட்டிற்கு நீங்கள் சேவை செய்கிற போது நாடே வளமுள்ள நாடாக மாறும். இது எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு மாணவன் படித்துவிட்டு செல்கிற ஒரு வரலாறு இருக்கிறது. இங்கே கூட நீட் தேர்வை பொறுத்தவரையிலும் இடத்திலே சொல்ல விரும்புகிறேன். 720 மதிப்பெண் பெற்றால் மட்டும்தான் நீட் தேர்வில் முதலிடத்தை பெற முடியும். ஆனால் தனியார் பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் 510 மதிப்பெண்ணிற்கு கீழே யாருக்கும் மருத்துவராக வருகிற வரலாறு இல்லை. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இங்கே இருக்கிற மாணவர்களுடைய எதிர்காலத்தை மனதிலே கொண்டுதான் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் 190 மதிப்பெண் பெற்றாலே மருத்துவராக வருகிற வரலாறு 7.5% இடஒதுக்கீட்டின் மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது.
இடஒதுக்கீடு இருக்கிறதுனால கம்மி மார்க் எடுத்தாவே போதும்னு எல்லாரும் என்கரேஜ் பண்ணனால நானும் சேர்ந்தேன். போன வருஷம் வந்து மார்க் என்னோட கட் ஆஃப் கொஞ்சம் பத்தல, இருந்தாலும் பிடிஎஸ் கிடைச்சது. ஆனா எனக்கு எம்பிபிஎஸ் தான் வேணும்னு நான் ரொம்ப உறுதியா இருந்தேன். எங்க வீட்ல எங்க அப்பாட்ட கேட்டேன், நீ படி நான் ஃபீஸ் கட்டுறேன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, எல்லாரும் நம்புறாங்களே, நாம ஏன் நம்ப கூடாது அப்படின்ட்டு இன்னொரு வருஷம் சேலத்துல போய் படிச்சேன். அதே 7.5% இடஒதுக்கீட்டுல நல்ல மார்க் வாங்கி இப்ப நான் கோயம்புத்தூர் பிஎஸ்ஜில சீட் வாங்கியிருக்கிறேன். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் எங்க வீட்டுல இருக்கிற எங்க அப்பா அம்மாவும். ஏன்னா அவங்க என்ன ரொம்ப நம்புனாங்க. பிளஸ் இங்க இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாருமே எனக்கு உன்னால முடியும்னு சொன்னாங்க. ஸோ எல்லாரும் நம்புறாங்க, நம்ம இன்னும் நம்பிக்கை அதிகமாகி நான் 2 வருஷம் படிச்சு இந்த என்னோட கனவை நான் அடைஞ்சிருக்கிறேன். ஸோ எல்லாத்துக்கும் நன்றி.